மக்களே, ஒரு விடயம், நம்ம வந்து கஷ்டப்பட்டு நாயா பேயா இரவும் பகலும் ஒரு விடயத்துக்கு உழைச்சு அதை நம்ம அச்சீவ் பண்ணியிருந்தோம்னா அதோட வேல்யூ தெரிஞ்சிருக்கும். அதை அச்சீவ் பண்ணக்குள்ள நம்ம கடந்து வந்த பாதைகளை பார்க்கக்குள்ள அது வந்து அந்த அந்த அதை அடையிறதுக்கு நம்ம போட்ட ஒவ்வொரு மூமெண்ட்டுமே அவ்வளோ ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக தெரியும். அதை வந்து பாதுகாக்கிறவனும் என்று அந்த மனசு வரும். இல்லை இன்னொருத்தன் பேரை ஃப்ராங்காவே சொல்றேன், பிரதீப் ஆண்டனி, பிரதீப்போட ரசிகர்கள் அவங்களுடைய பேரை வச்சு ஈஸியா அவர் போட்ட ரோல்ல நடந்து போய் ஒரு டைட்டில் எடுத்துட்டோம்னா நம்ம அந்த டைட்டில் வின்னர் என்ற இதுக்கு நம்ம தகுதி இல்லைன்றதை நம்மளுடைய செயற்பாடுகளை காமிச்சு கொடுக்கும். அர்ச்சனா அவர்கள் ஏதோ ஒரு ஃபேக் ஐடி முத்துக்குமரன் அவர்களை பற்றி தப்பா பேசுறத போல இவங்க வந்து அர்ச்சனா அவர்கள் வந்து இன்னைக்கு ஏழு ட்வீட் ஷேர் ரீட்வீட் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய ட்விட்டர்ல. இதை பார்க்கக்குள்ள இத்தனை சீசன் நான் பிக் பாஸ் பார்த்துருக்கேன், இருபத்தோரு சீசன் தமிழ் தெலுங்கு மலையாளம் எந்த வின்னருமே இப்படி கீழே இறங்கி பண்ணல கீழ்த்தரமா. பட் இங்க பிக் பாஸ் செவன் தமிழோட வின்னர் உண்மையிலேயே பிரதீப் தான் வின்னர். அதனாலதான் ஈவன் பிரதீப் தனக்கு நடந்த துரோகத்தை கூட அவ அவர் வந்து அதுக்கப்புறம் பேசல. ஆனா இங்க அர்ச்சனா அவர்கள் பண்றதை பார்க்கக்குள்ள உழைச்சாத்தானே அதோட அருமை தெரியும் அப்படின்னு தெரியுது. நான் இதற்கான வீடியோ இனி அடுத்த வீடியோ போடுறேன், சரிங்களா? பட் இப்போ சூட்டோட சூட்டா நம்ம பேசணும் தொடங்கிச்சு, பேசிட்டேன். சரி, இந்த வீடியோல பேச போற விடயம் வந்து மஞ்சரி அவர்களை வச்சு முத்துக்குமரனை அட்டாக் பண்ற ஒரு விடயம் நடக்குது, நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ற விடயம் நடக்குது. ஆனா ஒண்ணு மக்களே, இத்தனை தமிழ் பிக் பாஸ்ல முத்துதான் கெத்தான ஒரு வின்னர், சரியா? ஏன்னா பொதுவா பிக் பாஸ்ல அந்த சீசன்ல இருக்கிற நபர்கள் கதறி இருக்கானுங்க, அவங்களோட பிஆர்கள் கதறி இருக்காங்க. ஆனா போன சீசன்ல வந்து ஒரு போலியோட முகத்திரையை கிழிச்சு இப்ப அந்த நபர் போன சீசன் வின் பண்ண நபர் புதுசா அவங்கள ப்ரொமோட் பண்றதுக்கு ஒரு பிஆர் வச்சு முத்து அட்டாக் பண்ற அளவுக்கு முத்து பண்ணிருக்காரு பாருங்க. சம்பவம் கெத்து இல்ல? சரி, ஓகே, அடுத்தது ஓகே மஞ்சரி அவர்கள் விடயத்துல என்னன்னா முத்து வந்து மஞ்சரியை வாரஸ் பர்ஃபார்மன்ஸ் சொல்லிட்டாராம் அப்படின்ற மாதிரி முத்துக்கு ஒரு நெகட்டிவிட்டி கிரியேட் பண்றதுக்கு ஆடு நனையுதுன்னு ஓனாய் கதறுது கத்துது அக்கறைப்படுது அப்படின்னுவாங்கல்ல, அது மாதிரி சில பேர் பண்ணி கொண்டிருக்காங்க. சி மக்களே, பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் பியூட்டி என்ன அப்படின்னா மக்கள் நம்ம நம்ம வந்து நீ நல்லா பண்ண அப்படின்னு வந்து நம்ம ஒருத்தவங்களை மோட்டிவேட் பண்றதை விட நீ வந்து இன்னும் நல்லா பண்ணியிருக்கணும், நீ அதை முடிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்ல வேண்டிய இடத்துல சொன்னா தான் அந்த நபர்களுக்கும் சரி பார்க்குற மக்களுக்கும் சரி டிஃப்ரெண்டான இது வரும். உள்ளுக்குள்ள இருக்க நபருக்கு வெறி வரும், பார்க்குற மக்களுக்கு ஐயோ பாவமே ஏன் இவங்களுக்கு இப்படி நடக்குது அப்படின்னு வரும். பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் உள்ளுக்குள்ள ஒரு போட்டியாளருக்கு தோல் தட்டி கொடுக்கறத விட அவங்கள அடிச்சா மக்களுக்கு அந்த அடி வாங்கின நபர் மேல அக்கறை வரும், சரியா? முத்து அவர்கள் மஞ்சரி அவர்கள் நேத்து லைவ்ல கான்வர்சேஷன் நடந்தது, அவ்வளவு தூரம் முத்து மோட்டிவேட் பண்ணியிருப்பாரு. அதுல சில விடயங்கள் அவர் சொன்னது என்னன்னா, நீ வந்து ஆரம்பிக்கிற நல்லா பண்ற, ஆனா அந்த முடிக்கும் போது வந்து நீ வந்து அதை விட்டுற, அதை வந்து அப்படி பண்ணாத. அதே நேரத்தில் கேம்ல வந்து பர்சனலா எதையும் எடுக்காத, கேம் வேற பர்சனல் இது வேற, வன்மம் வேற கேம் வேற. சாச்சனாக்கு இதே அட்வைஸ் தான் பண்ணியிருப்பாரு முந்தா நாள். அவங்க அதை எடுத்து அழகா ப்ளே பண்ணாங்க. அப்போ முத்துவோட பாயிண்ட் ஆஃப் வியூ படி வந்து மஞ்சரியை எல்லாரும் சொல்றாங்கன்றதுக்காக அவர் ஓரஸ் பவர்னு சொல்லல. மஞ்சரி இவர்களுடைய நண்பர், அப்ப நான் மஞ்சரியை சொல்லக்கூடாது, சொல்லாம விட்டா அது வந்து வேற மாதிரி போயிடும் அப்படின்னு அவர் பண்ணல. அவர் மஞ்சரிக்கு ஒரு நன்மைக்காகத்தான் அவங்கள மோட்டிவேட்டா பண்ணாரு. அதே நேரத்தில் இப்படி பண்ணக்குள்ள அது மக்கள் மத்தியில் அவங்களுக்கு இன்னும் ஒரு பிளஸா வரணும் என்றுதான் முத்துக்குமரன் பண்ணாரு. சரிங்களா? இதை வந்து வேற விதமா சில பல ஓநாய்கள் வந்து வேற விதமா பண்ணுது. புதுசா போன சீசன்ல டைட்டில் வின் பண்ணாங்க, இப்ப எதிரியா மாறி இருக்குன்னா பாருங்க. நம்மளை போல ஒரு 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 இந்த செலிபிரிட்டி பேக்ரவுண்ட் இல்லாம, இந்த அரசியல் பலம் பணக்கார பலம் இல்லாம ஒருத்தங்க சாதிக்க தொடங்கினா எவ்வளவு தடைகள் வருது அப்படி என்பதை பாருங்க. ஆனா இதன் மூலம் தான் வந்து பல முகத்திரைகள் கிழிக்கப்படுது. அர்ச்சனாவோட போலி முகத்திரையை ஈஸியா கிழிச்சு விட்டார் முத்து. கதறி கொண்டிருக்காங்க. கேள்விப்பட்டேன் இன்னும் சில பிஆருக்கு கொடுத்து முத்து அட்டாக் பண்ண வச்சிருக்காங்களாம். அப்படிப்பட்ட சில பிஆர்கள் வந்து இப்ப மஞ்சரியை வச்சு மஞ்சரிக்கு முத்து துரோகம் பண்ணிட்டாருன்ற மாதிரி இந்த வீடியோக்கள் ஒரு நெகட்டிவ் வீடியோ போட்டு கொண்டிருக்காங்க. ஆக்சுவலா இதான் நடந்துச்சு மக்களே, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து என்ன அப்படின்னா முத்துக்குமரன் அவர்கள் முப்பதாம் தேதி நவம்பர் மாதம் நாளைக்கு அவருடைய பிறந்த நாள் அப்படின்ற மாதிரி ஒரு சகோதரர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். முத்துக்குமரன் முத்துக்குமரன் ஜெகதீசன், அவருடைய முழு பேர் எனக்கு இப்பதான் தெரியும், சரிங்களா? முத்துக்குமரன் ஜெகதீசன் அவருடைய பிறந்த நாள் வந்து நவம்பர் முப்பது அப்படின்ற மாதிரி தான் போட்டிருக்கு, சரிங்களா? ஸோ நாளை அவருடைய பிறந்த நாள். சோசியல் மீடியாவில் இந்த பிக் பாஸ் ரிவ்யூ பண்ற நபர்கள்ல முத்துக்குமரன் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மார்க் my words, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முத்துக்குமரனோட பொங்கலாக அது அமையும். பொங்குகின்ற பொங்கல் முத்துவின் வெற்றியோடு பொங்கும். மார்க் my words, சரிங்களா? ஸோ ஓகே, இது வந்து முத்துக்குமரன் அவர்கள் பிக் பாஸ் எயிட் தமிழோட வின்னரோட பிறந்த நாள் அப்டேட். கண்டிப்பா பன்னெண்டு மணிக்கு நம்ம ஒரு கம்யூனிட்டியில போஸ்ட் வந்து போடுவோம். நல்லவங்க வாழ்வாங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும். பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும். அர்ச்சனா ஒரு வருஷத்துக்கு முதல் பண்ண பித்தலாட்டங்கள் இப்ப பேச ஆரம்பிச்சிருக்கு. நல்லதுதான். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.